கல்லாப்பெட்டியை திறந்து பணத்தை திருடும் சிசிடிவி காட்சிகளின் ஆதாரத்துடன் புகார் அளித்தும் மர்ம நபர்களை கைது செய்யாமல் போலீசார் மௌனம் காத்து வருவதாக குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டுள்ளது. போலீசாரின் அலட்சியத்தால் பணத்தை பறிகொடுத்து விழிபிதுங்கி நிற்கும் வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களின் அவல நிலை குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் பேரூராட்சி பகுதியில் தொடர் திருட்டு சம்பவங்கள் அரங்கேறி வரும் நிலையில் அதனை காவல்துறை அதிகாரிகள் கண்டும் காணாமலும் இருப்பது பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. செங்கம் நகர்ப்புற பகுதியில் பகல் மற்றும் இரவு நேரங்களில் தொடர் திருட்டுச் சம்பவங்கள் நாள்தோறும் அரங்கேறி வருவதாக கூறப்படுகிறது. வணிக வளாகங்கள், காய்கறி மார்க்கெட்டில் உள்ள கடைகள், உணவகங்களில் தொடர் திருட்டு சம்பவங்கள் நடைபெற்று வருவதோடு இரவு நேரங்களில் விலை உயர்ந்த இருசக்கர வாகனங்களை திருடிச் செல்லும் சம்பவங்களும் தொடர்ந்து அதிகரித்துள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. குறிப்பாக செங்கம் பேரூராட்சி பகுதியில் உள்ள உணவகம் ஒன்றில் சாப்பிடுவது போல் வந்த நபர் ஒருவர் கல்லாப்பெட்டியை திறந்து பணத்தை திருடிய சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. இதேபோல் மருந்தகம் ஒன்றில் மருந்துகள் வாங்குவது போல் வந்த நபர் கடையில் இருந்த செல்போனை திருடிச் செல்லும் சிசிடிவி காட்சிகளும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தங்களது பணம் மற்றும் உடைமைகளை பறிகொடுத்த நபர்கள் காவல் நிலையத்தில் சிசிடிவி காட்சிகளின் ஆதாரங்களோடு புகார் அளித்தும் இதுவரையில் காவல்துறையினர் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை என பாதிக்கப்பட்ட மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தொடர் திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்டு வரும் நபர்களை கண்டறிந்து உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்பதே செங்கம் பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. இனியும் திருட்டு சம்பவங்கள் தொடரா வண்ணம் காவல்துறையினர் ரோந்து பணியை தீவிரப்படுத்த வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.